எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அடிமேல் அடிபட்டால் என்ன செய்வது? ஒரு ஆத்மா, அவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலத்தில் இருக்காரு. அவர் நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம ரொம்ப வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். நம்ம யூடியூப் வீடியோ பார்த்து ராஜயோகம் கற்றுக்கிட்டாரு. சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அவர், அவர் மனைவி, ரெண்டு பசங்க, நாலு பேருமே நாலேஜ் எடுத்துக்கிட்டாங்க. நாலு பேருமே சென்டருக்கு போவாங்க. அவர் எனக்கு கூப்பிட்டு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஒரு குடும்பமே வந்து ராஜயோகம் கற்றுக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. காலங்காத்தால இவர் ஆஃபீஸ் போகும்போது இவர் ஒய்ஃபு பசங்க எல்லாம் சேர்ந்து சென்டருக்கு போயிடுவாங்க. காலங்காத்தால கிளாஸுக்கு. கிளாஸ் முடிச்சுட்டு அவர் வேலைக்கு போயிடுவார், பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, இந்த அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படி ஒரு செட்டப் இருந்தது. ஓகேவா? இவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த லைஃப்பில் திடீர்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னா, கண்ணில் ஏதோ ஒரு பிரச்சனை. பொதுவாக நம்ம கண்ணில் ட்ராப்ஸ் போட்டு எல்லாம் சரி பண்ணிவிடுவோம் இல்லையா? அவருக்கு வந்து மேஜராக வந்து சர்ஜரி பண்ணாங்க கண்ணுக்கு. அதாவது அந்த சர்ஜரி பண்ணலைன்னா கண் பார்வை போயிடும், அந்த மாதிரி ஒரு நிலைமையில சர்ஜரி பண்ணாங்க. அப்போ தான் இந்த பிரதர் இருந்து எனக்கு சொல்கிறார், இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. அன்னைக்கு அவருக்கு யோகா பண்ண ஆரம்பித்தேன் நான். அப்புறம் பார்வையை காப்பாற்றிக்கிட்டார். அதாவது முழுசாக ஜீரோ ஆகாமல் இப்போ பார்வை இருக்குது, ஆனால் நம்மள மாதிரி ரொம்ப கிளியர் விஷன் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் விஷனே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து இந்த இது காப்பாற்றிச்சு, சர்ஜரி காப்பாற்றிச்சு. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து கிட்னியில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கட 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 கடன்னு அது முத்தி போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணாதான் உயிர் வாழ முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை வந்தது. அவங்க மனைவி இவருக்கு வந்து கிட்னி தானம் பண்ணுறாங்க. அந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே நோயாளி மாதிரி தான். ஏன்னா அந்த மாதிரி கொடுத்ததுனால நோயாளி, இவர் வாங்கினதுனால இப்போ சர்வே ஆகுறாரு. ஆக்சுவலாக என்ன நினைக்கிறோம், கிட்னி ஒருத்தர் கொடுத்தாரு சரியாயிடுச்சுன்னா, அந்த அப்படியும் வேற ஒரு ஆர்கன் நம்ம உடம்புல வரும்போது அது வந்து செட் ஆகி வர்றது வந்து கூட அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னு தான் அவர் சொல்கிறார், அவரோட அனுபவத்தில் சொல்கிறார். அப்படி இது ரெண்டாவதாக ஒரு பெரிய மேஜர் விஷயத்துலேருந்து ஒரு மீண்டு வந்தார். இதுக்கடையில் பாருங்களேன், இவர் தான் பிரெட் வின்னர், இவர் தான் சம்பாதிக்கணும் குடும்பத்துக்காகவே. இதுக்கடையில் பையன், பெரிய பையன் காலேஜ் போகிறாரு. அவருக்கு உடல்நிலை மோசமாகி அவருக்கும் கண்ணில் ப்ராப்ளம் வந்து அதுக்கு சர்ஜரி பண்ணி, அவருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்து அதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி, அதாவது அடி மேலே அடி, அடி மேலே அடி.
நான் வந்து இவருக்கு கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி அமிர்த வேளையில் இவருக்காக கனெக்ட் பண்ணுறேன், சக்தி வாங்கி கொடுக்குறேன். ஆனால் அடிக்கடி நாங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கிறோன்றதெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப்பில் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்பேன். இப்போ சமீபத்தில் ஒரு வாட்டி என்ன சொன்னார், ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். இந்த மாதிரி எனக்கு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னாங்க டாக்டரு, அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், எனக்காக நீங்கள் கொஞ்சம் யோகா பண்ணுங்க அப்படின்னாரு. எவ்வளோதான் ஒரு மனுஷன் கஷ்டப்படுவான். கண்ணுக்கு சர்ஜரி பண்ணியிருக்கிறாரு, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்து சரி ஓகே, இது வந்து வைரல் இன்ஃபெக்ஷன், இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் இவ்வளோ அனுபவிச்சதில் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு நினச்சி அது சொன்ன மாதிரி ஒரு வாரம் பத்து நாளில் அது சரியாயிடுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். சமீபத்தில் திரும்ப ஒரு மெசேஜ் போட்டார். என்னென்னா, அவரோட பேன் போன் மேரோ இருக்குல்ல, அதில் டிபி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. எனக்கு என்னோட சொந்த சித்தப்பாவுக்கு வந்து என்னைக்கு அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஒரு ஒரு ஏழு வயசு இருக்கும்போது அவருக்கு டிபி வந்தது. முன்னாடி தான் அந்த டிபின்றது வந்து ஒரு பெரிய கொடுமையான நோய் அது. இப்போ அதுக்கெல்லாம் மருந்து வந்துடுச்சு. அவருக்கு வந்து இத்தனைக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தாரு. ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் விடாமல் கரெக்டாக நீங்கள் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னாங்க. அவர் கன்சிஸ்டண்டாக சாப்பிட்டாரு. இப்போ டிபியே கிடையாது, நல்லா இருக்கார். இது எங்கள் சித்தப்பா கதை. பா அந்த பிரதருக்கு நான் சொன்னேன், டிபியெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, ஆனால் அந்த ஊரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டு வருஷமாவது நீங்கள் மாத்திரை சாப்பிடணும், அப்போ தான் நீங்கள் டிபிக்கு சரியாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த சகோதரரை பற்றி எப்பெல்லாம் நினைக்கிறேனோ ஒரு ஒரு மனக்கவலை இருக்குது எனக்கு. எனக்கு இன்னும் தெரில என்னதான் இது ட்ராமா அப்படின்லாம் சொன்னால் கூட ஒருத்தர் எவ்வளோதான் அடி வாங்குவாங்க, எவ்வளோதான் அடி தாங்குவாங்க. இவர் தான் பிரெட் வின்னர் கூட பாருங்களேன். இப்போ டயாலிசிஸ்லாம் பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணும்போது டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் தான் வந்து அவங்க மனைவி இது கொடுத்துருப்பாங்க. அந்த டயாலிசிஸும் போயிட்டு வேலைக்கும் போயிட்டு சம்பாதிக்கவும் செய்து, இதுக்கப்புறம் இந்த கண்ணுக்கு பார்வை இருக்கு, ப்ராப்ளம் இருக்குது, இப்போ வந்து இந்த டிபி வேறு வந்திருக்கு. அப்போது ட்ராமாவில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப காயப்படுத்துது நம்மளை. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எனக்கு ஏன் தோணுச்சுனே தெரில, இவருக்கு நான் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லி நான் யோகா பண்ணல. ஓகே, நிறைய பேர் அண்ணா நீங்கள் எனக்கு யோகா பண்ணுவீங்களா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அப்படி நான் யோகா பண்ண இவருக்கு என்னவோ தெரியல, நானாக பண்ணணும்னு தோணுச்சு. அதை நம்ம ஓன் பண்ணோம், நம்ம சொந்த சகோதரர் இவர். இவர் நல்லா வந்து கிளாஸ்க்கு போயிட்டு இருந்தார் சொன்னது ஒரு ஒரு வசந்த காலம் இருந்தது ஒரு லைஃப்பில். அப்போ வந்து என் குழந்தைக்கு ஃபீஸுக்கு அவர் கொடுத்துருந்தார், அவரால் முடிஞ்சது கொடுத்தார். ஒரு நல்ல ஆத்மா, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லாத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இவங்க கூட படித்த பசங்க இருக்காங்கல்ல, இந்த ஸ்கூலில் ஒன்றா படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மானாவாரியாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதில் ஒருத்தர் நம்மளோட எனக்கு சென்னையில் அவரோட ஸ்டூடெண்ட் இருக்குது. அவர் சொல்லி இந்த ஆத்மாவுக்கும் கிளாஸ் எடுங்கன்னால நான் செவன் டேஸ் கோர்ஸ் நான் தான் எடுத்தேன். அவர் என் டச்சில் இருக்கேன். இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லைன்னா அது ஓடாது. இந்த கதை ட்ராமாவில் எப்படியாவது ஒரு சப்போர்ட் கிடச்சிட்டு தான் இருக்கும். நம்ம ராஜயோகம் ரீதியாக அவனுக்கு வந்து ஆத்மாவுக்கு சக்தி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பொருளாதார ச இது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் ட்ராமா நல்ல விஷயம். ஆனால் இந்த இந்த அடி வாங்குறாருல வாழ்க்கையில், அடி மேலே அடி, அடி மேலே அடின்றது வந்து நம்மளாலே பொறுத்துக்க முடியல. என்னடா எவ்வளோ ஒரு மனுஷன் தாங்குவான் அப்படின்ற அளவுக்கு ஃபீலிங் வர வைக்குது. ஒரு வீடியோ போட்டு அந்த ஆதங்கத்தை சொல்லணுன்ற அளவுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது அவரோட நிலைமை. இனி ஒரு சகோதரி வந்து, அதாவது ஒரு சகோதரர் தான் நம்ம நாலேஜுக்கு வராரு. அதுக்கப்புறம் அவர் மனைவியும் நாலேஜுக்கு வராங்க. அவங்க டெலிவரி பண்ணி முடிச்சோடனே, பொதுவாக அந்த டெலிவரி ஆகி முடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சகோதரிகள் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய உடல்நிலையை வந்து பழையபடி கொண்டு வரதுக்கு நல்லா சாப்பிடணும், நல்ல உடம்பா டாக்டர் சொல்கிற மருந்தெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் அவங்க பண்ணணும். ஆனால் எங்கேயோ அவங்க கோட்டை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வயிற்றுல பயங்கர ப்ராப்ளம், பயங்கர ப்ராப்ளம். சாப்பிட்டு முடிச்சோன்னா வாமிட்டிங்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. இந்த போராட்டத்தில் இருக்கும்போது நம்ம இவங்களுக்காக யோகா பண்ணுறேன் நானும். அப்போது இடையில அவங்க ஏன் அங்கே உங்கள் சிவன் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படி வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க. இதுக்கு இடையில இந்த சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, மிக்சி அரைக்கும் போது தெரியாமல் விரல் அடிபட்டுடுச்சு. ஒன்றுக்கு ரெண்டு விரல் அடிபட்டு அந்த ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருந்தான் தம்பி. ஐயோ தம்பி, இது மாதிரிலாம் ஃபோட்டோலாம் அனுப்பாதீங்க, நமக்கு வந்து அந்த ரத்தம் இதெல்லாம் பார்க்குற அளவுக்குலாம் ஆத்மால சக்தி இல்லை, தயவு செய்து அனுப்பாதீங்கன்ட்டு. அப்போ என்ன சொல்கிறேன்னா, இவங்களுக்கும் அடி மேலே அடி தான். இப்போ பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஹீல் ஆகி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஸ்டான்ச்சான ஒரு ராஜயோகியா இருக்குது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன வேணா துவண்டு போயிடுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வருஷமாக இருக்கேன் ராஜயோகத்தில். பதினாறு வருஷமாக கடன் இருக்குது. இது கடனோட வாழ்ந்துனே வர்றது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்னோ கடவுள் புண்ணியத்தில் நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அமைத வேலை பண்ணிடுறேன், வாணியை படிச்சிடுறேன், ஸ்ரீமதை ஃபாலோ பண்ணுறேன், சேவை பண்ணுறேன், யூடியூப் வீடியோ போடுறேன். இந்த சேவையெல்லாம் நான் எப்படி பண்ணுறேனோ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பண்ணி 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 பழக்கப்பட்டதுனால, இதெல்லாம் ஆர்எஸ்எஸோட பேக்கிங்கிறதுனால. இல்லை வேற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம யூடியூப் சேனல் வந்து நாலு வீடியோ வருது. ஒன்று வந்து இந்த பத்து நிமிஷம் வீடியோ, ஒன்று எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒரு வீடியோ வருது. அந்த எண்ணம் போல் வாழ்வு டெக்ஸ்ட் வெர்ஷன் வருது. அந்த தம்பி சின்ன பையன், ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசுக்குள்ள தான் இருப்பார். அந்த தம்பி முந்நூற்றஞ்சு நாள் போட்டுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ வாணி ஜஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று போட்டுட்டு இருக்கோம். அது பெங்களூர்ல ஒரு தம்பி போட, அந்த தம்பி இந்த வயசு தான் இருக்கும், இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசு தான் இருக்கும். அந்த தம்பியும் வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் பண்ணுறாரு. எனக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பேக்கிங் சொல்லலாம். நான் வந்து அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வந்ததுனால அங்கே வந்துச்சு. இந்த தம்பிங்களும் அந்த அந்த பேக் பேக்ரவுண்ட்லேருந்து வரல. ஆனாலும் இவங்க இறைவன் மேலே இருக்க அன்பில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அப்படின்ற பேரில் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்தது என் கூட படித்த ஃப்ரெண்டு, அவரோட அப்பா.
அவங்க அப்பா வந்து இன்னைக்கு நிலவரத்தில் எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கும் வயசு. அவருக்கு வந்து கேன்சர் வந்தது. இவன் டாக்டர். அதனால இவன் என்ன பண்ணிட்டான்னா, அவங்க அப்பாவை கூட்டின்னு போயிட்டு இந்த கீமோதெரப்பி பண்ணுவாங்க இல்லையா, ஒரு ஆறு கீமோதெரப்பி பண்ண வேண்டியிருந்தது இருபத்தொன்று நாள் கேப்பில். இவன் ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிட்டான்னா, இவங்க அப்பாவுக்கு கேன்சர்னு அவங்க அப்பாவுக்கு சொல்லவே இல்லை. இவன் உனக்கு வந்து வயசாயிடுச்சு இல்லைப்பா, அதனால உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது, ச அந்த அந்த சத்து மாத்திரை தான் ஏற்றுறாங்கன்னு சொல்லி ஏற்றிட்டான். ஆறு கீமோக்கும் அப்படியே பண்ணிட்டான். ஏழாவது கீமோ ஏழாவது வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்ப்பான், அந்த கேன்சர் போயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்தா கேன்சர் போயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. இவன் அந்த சந்தோஷத்தை அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரிப்பா உனக்கு வந்து வந்தது கேன்சரு, அதனால தான் ஆறு மாதம் நம்ம கீமோதெரப்பி தான் பண்ணோம், உனக்கு சத்து மருந்துன்னு நான் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ செக் பண்ணி போனால் கேன்சர் போயிடுச்சுன்னு சர்டிஃபிகேட் எடுத்து காட்டுறான். இது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தான் அந்த சந்தோஷம் இருந்தது. திரும்பவும் கேன்சர் வந்து திருப்பி அந்த கீமோ பண்ணும்போது அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சு போச்சு வந்திருக்கிறது கேன்சர் அப்படின்னு. இப்போ ஃப்ரெண்ட் என்ன யோசிக்கிறான்னா, ஐயோ சொல்லாமே இருந்திருக்கலாமோ, வந்தது கேன்சரு சரியாயிடுச்சுன்னு நம்ம சந்தோஷத்துல சொல்லிட்டோம். இப்போ ரெண்டாவது வாட்டி வரும்போது இப்போ அப்பா தெரிஞ்சுதான் போறாரு. இந்த கீமோக்கு போகும்போது இப்போ என்ன ஆச்சுன்னா, திருப்பி அடுத்த ஒரு ஆறு கீமோ பண்ணிட்டாங்க. இனி ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கணும், அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கணும். அது எனக்கு தெரியல, பார்த்தானா பார்க்கலையான்னு தெரியல, பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு அடி மேலே அடி அடி மேலே அடியெல்லாம் வந்தால் அந்த ஆத்மா வந்து ரியலாகவே இந்த சக்தியை இழந்துரும். அதை மீறி சக்திசாலியாக ஒரு ஆத்மா இருக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய சொல்றது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஓகேவா? ஸோ அந்த ஆத்மாவும் ஒன்றும் சொல்ல மாட்டார். எனக்கு வந்து ஒரே ஒரு தான் சொல்லுவார், பிரதர் எனக்காக ப்ரே பண்ணிக்காங்க, எனக்காக யோகா பண்ணாங்க, இது மட்டும் தான் சொல்லுவாரே தவிர வேற எதுவுமே என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டார். நான் தான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பேன். அவராக எனக்கு ஃபோன் பண்ணி என்னை தொந்தரவு பண்ணவே மாட்டார். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து என்னன்னா நம்மளை காயப்படுத்துது, உண்மையாகவே காயப்படுது. என்னடா ட்ராமா அப்படின்னு யோசிக்க வைக்குது. நம்ம உடனே கார்மிக் அக்கௌண்ட்டு அப்படின்லாம் கணக்கெல்லாம் சொல்லுவோம். இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் மனசை கொஞ்சம் காயப்படுத்துது. இப்படி பார்க்குற நீங்கள் இவங்களுக்கெல்லாம் ஆறுதலாக என்ன சொல்லுவீங்க? இல்லை இந்த மாதிரி சூழ்நிலை என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் தோண்டு போறீங்களா, இல்லை இதையும் தாண்டி பார்க்குறீங்களா? உங்களுக்கு அந்த சக்தி வந்துருச்சா? எனக்கு கொஞ்சம் காயமாக தான் இருக்குது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது. சரி, எவ்வளோதான் ஒரு மனுஷன் தாங்குவான் அப்படின்ற அளவுக்கு தோணுனால்தான் அந்த வீடியோலையும் சொல்கிறோம். ஆக்சுவலாக நம்மளும் தயாராக வேண்டியிருக்கு, இது மாதிரி நிறைய காட்சிகள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கே தோண்டு போயிட்டோன்னா அப்புறம் வரக்கூடிய காட்சிகள் எப்படி பார்ப்போம்லாம் புரியுது எனக்கு. இருந்தாலும் நம்மளும் மனுஷன் தானே, நமக்குள்ளேயும் அந்த அன்பு பரிவு எல்லாம் இருக்குல்ல, அதனால இந்த ஃபீலிங்கெல்லாம் வந்து. ஓகே, ஒரு தகவல். சில வீடியோகளுக்கு முன்னாடி நம்ம வந்து பிகேஎஸ்ஏ வந்து உலகப்போர் ஒன்று நடக்கும்போது உலகம் அழிஞ்சிரும், உலகப்போர் ரெண்டு நடக்கும்போது உலகம் அழிஞ்சிரும், ரெண்டாயிரத்து உலகம் அழிஞ்சிரும் அப்படிலாம் பிகே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வீடியோவில் போன போக்கில் சொல்லிட்டேன். அப்போ ஒரு ஆத்மா வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டார், உலகப்போர் ஒன்று நடந்தது வந்து nineteen fourteen to nineteen eighteen, ராஜயோகம் ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸு. அப்படி இருக்கும்போது ராஜயோகிகள் எப்படி வந்து இப்படி சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருந்தார். நியாயமான கேள்வி தான். ஓகேவா? இதோடைய அர்த்தம் என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்துல உலகம் அழியும்னு யார் சொல்கிறா? கிறிஸ்டின்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்துல சமீபத்தில் இருந்ததெல்லாம் சொல்கிறேன். அப்போது ரெண்டாயிரத்துல உலகம் அழியும், ரெண்டாயிரத்துல உலகம் அழியும்னு சொல்லி கிறிஸ்டின்ஸ் இங்கே இருக்கிறவங்களும் சொல்லியிருப்பாங்க. நாளடைவில் அவங்களுக்கு ராஜயோகம் கிடைச்சி அவங்க ராஜயோகியாக இருப்பாங்க. ஓகேவா? அப்போ என்ன சொல்கிறோம்? ராஜயோகிகள் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அவங்க ராஜயோகியா இல்லாத காலத்தில் அதை சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு இருபது வயசு இருக்காங்க, நைன்டீன் எயிட்டீன் போல் இருபது வயசுல இருந்தவர் வந்து அப்போ வந்து உலகம் அழிஞ்சிரும், ஏன்னா உலக போர் ஒன்று நடந்துன்னு இருக்கு, இப்படியே சண்டை போட்டோம்னா அழிஞ்சிரும் போல இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அவர் நாற்பது நாற்பது வயசுல ராஜயோகி ஆயிருக்கலாம். ஸோ இதை தான் மீன் பண்ண வந்தேன் நான். ஓகேவா? ஸோ அவர் சொன்ன கேள்வி அந்த பாயிண்ட் கரெக்ட். அதாவது வேர்ல்டு வார் ஒன்று நடக்கும்போது ச ராஜயோக சிஸ்டமே கிடையாது, சங்கமயுகம் ஸ்டார்டே ஆகலை. ஸோ அவர் சொன்ன ஆங்கிள் கரெக்டு. இதை இப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, ராஜயோகமே ப்ராக்டிஸ் பண்ணாதான் சொல்கிறேன் உலகம் அழிஞ்சிரும்னு. எல்லாருமே சொல்கிறோம். இப்போ பிரேமானந்தா நானே என்ன சொல்கிறேன், இன்னைக்கு வினாஷ் ஆனால் சந்தோஷம், எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் ஆசைக்கு ஏன் ஆசைக்கு எதுவும் நடக்க போகிறது இல்லை. ட்ராமாக்கான கணக்கு வழக்கு இருக்குது, அதை எடுக்க வேண்டிய டைம் எடுக்கும், அது பண்ணும். அது மாதிரி வேற ஒரு ஆத்மா வந்து கண்ணாமுன்னான்னு கேள்வி கேட்டுனே இருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? அல்ல ஆர்வத்தில் கேட்குறாங்க, கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கும் இருக்குது. ஸோ என்னென்ன கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்றத நம்ம வந்து பிற்காலத்தில் வேற ஒரு வீடியோவில் நம்ம அதுக்கு பதில் சொல்லுவோம். ஏன் இதை இங்கே சொல்கிறோன்னா ரெகுலராக பார்க்குறாங்க. ஸோ அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா சரி, அவங்க கேள்விக்கே பதில் பின்னாடி சொல்லுவார் அப்படின்ற ஒரு ஒரு மெசேஜ் அவங்க கொடுக்குறோம் அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.